எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். நாங்கள் பாவம் செய்தோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நம்முடைய தவறுகளை ஒத்துக்கொள்வதை மட்டும் நீதியாக எண்ணாமல் நம்மை சரி செய்து சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அதையே தேவன் நம்மிடத்தில் விரும்புவார் என்பதை உணர்ந்து அதற்குரிய காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்மில் அநேகர் நம்முடைய குறைகளை ஒத்துக்கொள்வோம். ஆனால் அந்த குறைகளை போக்குவதற்காக கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கும் வழிகளை பின்பற்ற மாட்டோம். அநேகர் மத பக்திக்காக தங்களை பாவி என்றும் தகுதியற்றவர்கள் என்றும் அறிக்கை செய்வார்கள். ஆனால் அவைகளை திருத்திக் கொள்ள முன்வர மாட்டார்கள். காரணம், தாங்கள் செய்யும் பாவ காரியங்கள் அவர்களை உறுத்தி இருக்காது. எனவே நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும் போது நம்முடைய உள்ளம் மெய்யாகவே உடைக்கப்பட்டு தேவன் நமக்காக செய்த தியாகங்களை எண்ணி பார்த்து மனம் திரும்ப வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.